பள்ளி தலைமை ஆசிரியர் திட்டியதால் விபரீதம் முடிவு எடுத்த மாணவன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் தாலுகா பூலத்தூர் கிராமத்தை சேர்ந்த அழகர் என்பவரது மகன் ராஜபாண்டி, வயது பதினைந்து, நேற்று மதியம் ஒரு மணி அளவில் தற்கொலை செய்து கொண்டார். கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்றி ஐம்பது மதிப்பெண் பெற்ற நிலையில் தற்போது நிலைக்கோட்டையில் உயர்நிலைக் கல்வி பதினோராம் வகுப்பு பயின்று வருகிறார். மேலும் அவருடைய மதிப்பெண் சான்றிதழை வாங்குவதற்கு முன்னால் பயின்ற பூலத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்பொழுது கடந்த ஆண்டு ராஜபாண்டியன் மற்றும் அவருடைய நண்பர்கள் வகுப்பறையில் உள்ள ஹெட்போன் எடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று காலை பூலத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர் சவுந்தர் அவர்களிடம் மதிப்பெண் சான்றிதழை பெறுவதற்கு வந்துள்ளார். அப்பொழுது தலைமை ஆசிரியர் சவுந்தர் கடந்த ஆண்டில் எடுத்த ஹெட்போன் திருப்பி தருமாறு கேட்டுள்ளார். ஹெட்போன் திருப்பி கொடுத்தால்தான் மதிப்பெண் சான்றிதழை தர முடியும், பெற்றோரையும் அழைத்து வா என்று தலைமை ஆசிரியர் கூறியதால் மனமுடைந்த மாணவன் தனது வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். வேலை முடிந்து வீட்டிற்கு பெற்றோர்கள் வந்தபொழுது ராஜபாண்டி தொங்கிய நிலையில் கண்டு என்ன செய்வது அறியாமல் திகைத்து நின்றனர். மேலும் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் ராஜபாண்டியனை மூன்று கிலோமீட்டர் வரை எடுத்து சென்றுள்ளனர். மேலும் உறவினர்களின் நான்கு சக்கர வாகனத்தில் வத்தலகுண்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ராஜபாண்டியனை பரிசோதனை செய்தபொழுது ராஜபாண்டி முன்னரே இறந்துள்ளார் என்றது டாக்டர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து தாண்டிக்குடி காவல் ஆய்வாளர் சத்யா வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.